யோசிக்க வேண்டும். இங்கேதான் நாம் ஆழமாக யோசிக்க வேண்டும். உயர்தனி செம்மொழிகள் ஆறு, ஆறில் இரண்டு இந்தியாவில் இருக்கிறது. ஒன்று வட இந்தியாவில் சமஸ்கிருதம், இன்னொன்று தென்னிந்தியாவில் tamil. ஆனால் சமஸ்கிருதம் இன்று எங்கே இருக்கிறது? யோசியுங்கள். நூத்தி நாற்பது கோடிக்கு மேற்பட்ட மக்கள் இந்தியாவிலே இருக்கிறோம். சமஸ்கிருதத்தில் பேசவும் எழுதவும் தெரிந்தவர்கள் மொத்தமே பதினோராயிரம் பேர் தான். பதினோராயிரம் பேருக்கு மட்டும்தான் சமஸ்கிருதம் தெரியும். ஏன் சமஸ்கிருதம் இந்த நிலைக்கு ஆளானது? சமஸ்கிருதம் தெய்வ பாஷை, தேவ பாஷை என்று சொல்லி அது தெய்வங்கள் மட்டுமே பேசக்கூடிய பாஷை என்று அதற்கு ஒரு தனி இடத்தை கொடுத்து மனிதர்கள் பேச முடியாத நிலையை உருவாக்கியதன் விளைவு சமஸ்கிருதம் செத்துவிட்டது. அந்த நிலை தமிழுக்கு வருமா? வர அனுமதிக்கலாமா? அதைத்தான் நீங்கள் நாளைய தலைமுறை. நீங்கள் எனக்கு இப்பொழுது எழுபத்தி ஆறு வயது நடக்கிறது. இன்னும் சில காலங்களில் நான் கண்மூடி விடுவேன், காணாமல் போய்விடுவேன். ஆனால் உங்களுக்கு முன்னாலே ஒரு மிகப்பெரிய வாழ்வு நீண்டு கிடக்கிறது வரவேற்க. நாளைய சமுதாயம் நீங்கள். இந்த தமிழை காக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. தமிழை உங்களுடைய உயிராக நேசிக்க வேண்டும். உங்கள் தாய்க்கு நீங்கள் தருகிற முக்கியத்துவத்தை உங்கள் தமிழுக்கு நீங்கள் தர வேண்டும். பல பள்ளிகளில் நீங்கள் பாருங்கள், ஆங்கிலத்தில் மட்டும்தான் பேச வேண்டும். நான் ஆங்கில வழியில் தான் கல்வி கற்றவன். ஆங்கில வழியில் கல்வி கற்றதற்காக நான் ஆங்கிலத்தை மட்டுமே படிப்பதோடு நின்று விடவில்லை. என் மொழி tamil. என் தாயின் கருவில் பிறந்து முதன் முதலில் காது கொடுத்து கேட்ட மொழி tamil. என் தாய் எவ்வளவு எனக்கு புனிதமானவளோ அந்த அளவுக்கு புனிதமானது என் தாய் மொழி, tamil மொழி. அதனால் அந்த மொழியினுடைய ஆழ நீள அகலங்கள் அனைத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். படிக்க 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 எவ்வளவு இன்பம் இருக்கிறது இந்த மொழியில். இந்த மொழியில் மனித வாழ்க்கை குறித்து எப்படியெல்லாம் பேசப்படுகிறது. இது போன்று உலகத்தில் எங்காவது உண்டா? திருக்குறள் உலக மறை என்று பேசுகிறோம். உலகத்தில் எத்தனை மொழிகள் இருக்கின்றன, எத்தனை இலக்கியங்கள் இருக்கின்றன, எந்த இலக்கியத்திற்காவது திருக்குறளுக்கு உண்டான பெருமை இருக்கிறதா? கிடையாது. எல்லா மக்களுக்கும் ஏற்ற வாழ்வியல் முறையை வகுத்து கொடுப்பதுதான் திருக்குறள். நாம் தேடி தேடி சொத்துக்களை சேர்க்கிறோம். உடைமைகள் என்று தமிழில் சொல்கிறோம். எனக்கு இந்த நிலம் உடைமை, எனக்கு இந்த வீடு உடைமை, எனக்கு இந்த வாகனம் உடைமை.
வங்கியில் எனக்கு பல்லாயிரம் கணக்கில் பணம் உடைமை என்று நாம் பேசுகிறோம். ஆனால் வள்ளுவன் பத்து உடைமைகள் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று சொல்கிறான். அந்த பத்து உடைமைகளை மட்டுமே நீங்கள் பக்கத்தில் வைத்துக் கொண்டால் போதும், உங்கள் வாழ்வே முழுமையாகும். அந்த பத்து உடைமைகளில் முதல் உடைமை அவன் என்ன சொல்கிறான்? அன்புடைமை. அன்புடைமை. வள்ளுவன் சொல்வதை மனதில் நிறுத்துங்கள். அன்புதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமானது. அன்பு இருக்கிற இடத்தில் சாதி இல்லை, அன்பு இருக்கிற இடத்தில் மத வேற்றுமை இல்லை, அன்பு இருக்கிற இடத்தில் உயர்வு தாழ்வு இல்லை. காரணம், அன்பு எல்லாவற்றையும் மறைக்கும். உங்கள் இதயம் முழுவதும் நீங்கள் அன்பை மட்டுமே நிரப்பி வைத்திருந்தால் யாரையுமே வெறுக்க தெரியாது. யாரையுமே வெறுக்க முடியாத நிலையில் எந்த பிளவும் எந்த பிணக்கும் எந்த பூசலும் எந்த இடைவெளியும் நமக்குள்ளே கிடையாது. நாம் அனைவரும் ஒன்று என்ற நிலைக்கு வருகிறோம். விவேகானந்தர் ஒரு இடத்தில் அழகாக சொல்வார், அன்பு என்பது என்ன? ஒன்றின் வற்புறுத்தல் என்பார். ஒன்றின் வற்புறுத்தல். நாம் அனைவரும் ஒன்று என்று நினைத்தால் நாம் ஞானிகளாகி விடுகிறோம். ஒவ்வொன்றையும் இரண்டாகவும் மூன்றாகவும் வெட்டி வெட்டி பகுத்து பகுத்து பிரித்துக் கொண்டே போனால் நாம் அஞ்ஞானிகளாகி விடுகிறோம். எனவே முதலில் நாம் இந்த உலகம் முழுவதும் ஒன்று என்று நினைக்க வேண்டும். அன்பின் வழி அது உயிர் நிலை என்கிறான் வள்ளுவன். நம் உயிர் எதை மையமாக கொண்டு இயங்குகிறது? அன்பை மையமாக. மிர்தாதின் புத்தகம் என்று ஒரு புகழ்பெற்ற புத்தகம் ஒன்று உண்டு. அந்த மிர்தாதின் புத்தகத்தில் ஒரு வரி சொல்கிறான், படித்து படித்து நான் வியந்திருக்கிறேன். ஒரு வரி நீங்கள் உங்கள் இதய புத்தகத்தில் மறவாமல் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வரி என்ன தெரியுமா? அன்பு வாழ்வின் சாறு. அன்பு வாழ்வின் சாறு, வெறுப்பு மரணத்தின் சீழ். அன்புதான் வாழ்வின் சாறு, வெறுப்பு மரணத்தின் சீழ். எனவே எந்த நிலையிலும் பிள்ளைகளாகிய நீங்கள் உங்களுக்குள்ளே வெறுப்பை மட்டும் வளர்த்துக் கொள்ளலாம். செயின்ட் அகஸ்டின் என்று இந்த கிறித்துவ சமயத்தை பரப்புவதையே தன் வாழ்வின் பணியாக மேற்கொண்டிருந்த ஒரு கிறித்துவ ஞானி. அந்த கிறித்துவ ஞானியை ஒருவன் பார்க்கிறான். நான் படிக்காத பாமரன், பைபிள் முழுவதையும் நான் வாசித்தது கிடையாது. ஆனால் கர்த்தர் வழங்கி இருக்கிற செய்தி எது என்று அறிந்து கொள்ள நான் விரும்புகிறேன்.
நீங்கள் இந்த கர்த்தருடைய செய்திகளை எல்லா மக்களிடமும் கொண்டு போய் சேர்க்கிறீர்கள். உங்களிடம் நான் கேட்கிறேன், ஒரே ஒரு வரியில் கர்த்தருடைய செய்தி முழுவதையும் எனக்கு நீங்கள் சொன்னால் நான் மகிழ்வேன் என்றார். ஒரு வரி. உடனே செயின்ட் அகஸ்டின் சிரித்தபடி சொன்னார், கர்த்தருடைய எல்லா செய்தியையும் ஒரு வரியில் உனக்கு சொல்ல வேண்டுமா? ஆம், அன்பாய் இரு. அவ்வளவுதான் கர்த்தருடைய செய்தி, அன்பாயிரு. நான் அடிக்கடி சொல்லுவேன், அன்போடிரு என்று அகஸ்டின் சொல்லவில்லை, அன்பாயிரு என்கிறார். அன்போடு இரு என்று சொல்வதற்கும் அன்பாயிரு என்று சொல்வதற்கும் நிறைய இடைவெளி இருக்கிறது, வேற்றுமை இருக்கிறது. நான் அன்போடு இருக்கிறேன் என்றால் எனக்குள்ளே எத்தனையோ நல்ல பண்புகள் இருக்கின்றன, அந்த நல்ல பண்புகளில் அன்பும் ஒன்றாக இருக்கிறது என்று பொருள். நான் அன்பாயிருக்கிறேன் என்றால் எனக்குள்ளே நீங்கள் எங்கே தேடி பார்த்தாலும் அன்பை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அன்புதான் நான், நான் தான் அன்பு என்று மாறிவிட வேண்டும். நான் இதை தருவதுதான் உண்மையான கல்வி. இந்த கல்வியை நீங்கள் பெற வேண்டும். முதலில் இன்ஃபர்மேஷன் என்கிற தகவல் உங்களுக்கு இவற்றையெல்லாம் தராது. அதற்கு அடுத்து நாலேஜ், அதுதான் உங்களை அறிவதற்காக நீங்கள் முயன்று எடுக்கக்கூடிய நல்லறிவு. இதை பெற்று உங்கள் வாழ்வில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உயர்ந்தால் அடுத்து வருவதுதான் விஸ்டம், ஞானம். இறைவன் வேறு நான் வேறு இல்லை என்கிற அளவுக்கு நீங்கள் இறைமையை அடைந்து விடுவீர்கள். நீங்களே கடவுளாகி விடுவீர்கள். இந்து மதத்தில் வேதத்தில் ரிக்வேதத்தில் ஒரு ஒவ்வொரு வேதத்திலும் ஒரு வரி இருக்கிறது. அது முக்கியமான மகா வாக்கியம் என்பார். ஒரு மகா வாக்கியம் சொல்கிறேன். தத்வம் அசி. தத்வம் அசி என்றால் நீ அதுவாக இருக்கிறாய். நீ எதுவாக இருக்கிறாய்? நீதான் கடவுளாக இருக்கிறாய். கடவுள் எங்கோ வெளியே இருக்கிறான் என்று தேடாதே. வெளியே தேடுகிற எவற்றையும் நீ அடைவதனால் முழுமையான இன்பத்தை ஒருபோது உன்னால் அடைய முடியாது. நன்றாக கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தேடுகிற மண், பெண், பொன் என்று எவற்றை நீங்கள் தேடினால் அவை உங்களுக்கு நூறு விழுக்காடு, நூறு பர்சன்ட் இன்பத்தை மட்டுமே தரும் என்று ஏமாந்து விடாதீர்கள். ஒவ்வொரு இன்பத்திற்கு பின்னாலும் ஒரு துன்பம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். துன்பமற்ற இன்பத்தை எனக்கு வெளியே நான் பெற முடியாது. துன்பமே இல்லாத இன்பத்தை எனக்கு உள்ளே நான் பெற முடியும்.
எப்பொழுது தெரியுமா? இறைவனை எனக்குள்ளே நான் காணுகிற பொழுது. இறைவனை எப்பொழுது என்னாலே காண முடியும்? இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களிலும் நான் இருக்கிறேன், எல்லா உயிர்களும் என்னுள் இருக்கிறது என்ற நிலையை நான் அடைந்து விடுகிற பொழுது அன்பை தவிர எதுவுமே இல்லை. இதைத்தான் நீங்கள் பெற வேண்டும். தயவு செய்து சொல்கிறேன், நீண்ட நேரம் பேசுவது கூட நல்லதல்ல. குழந்தைகளிடம் அதிகமாக திணித்து விடக்கூடாது. ரெண்டே ரெண்டு கதையாக சொல்கிறேன். நான் நம்முடைய அம்மாவை பார்க்கிற பொழுதே அந்த தாய்மை கனிந்த நிலையில் இருக்கிறார்கள். அவர்களிடம் நான் அன்பாக சொல்கிறேன், நீங்கள் தயவு செய்து ஜென் ஸ்டோரிஸ் என்பதை பிள்ளைகளுக்கு படிக்க கொடுங்கள். உங்கள் நூலகத்தில் வாங்கி வையுங்கள். தமிழில் புவியரசு, கவிஞர் புவியரசு கோவையை சார்ந்தவர், மிக அழகான தமிழில் அவற்றை மொழிபெயர்த்திருக்கிறார். ஆங்கிலத்திலும் ஜென் ஸ்டோரிஸ் என்று படிக்கலாம், தமிழிலும் ஜென் கதைகள் என்று படிக்கலாம். ஒரு கதை நான்கு வரி இருக்கும் அல்லது எட்டு வரி இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் வாழ்க்கை முழுவதும் பின்பற்ற வேண்டிய செய்திகளை எல்லாம் அந்த கதைகளுக்குள்ளே நாம் பார்க்க முடியும். இப்பொழுது நான் ஒரு கதை சொல்கிறேன். ஜென் ஜென் என்றால் ஒன்றுமில்லை, வாழ்வை இயல்பாக பார்ப்பது. எந்த முகமூடியும் அணிந்து கொள்ளாமல் இயல்பாக வாழ்வை யார் பார்க்கிறாரோ அவர்தான் ஜென். அந்த இயல்பான வாழ்க்கை மற்றவர்கள் வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பவர் ஜென். அவர் ஒரு மடத்தில் அமர்ந்திருக்கிறார். எதிரே சீடர்கள் எல்லாம் உட்கார்ந்திருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த ஊரின் மிகப்பெரிய பணக்காரர் இந்த ஜென்னை பார்க்க வருகிறார். பார்க்க வந்தவர் அப்படி ஒரு இடத்தில் பணிவோடு உட்கார்ந்தார். ஜென் அவரை பார்த்தார். என்னையா இங்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள், என்ன விஷயம் என்று கேட்டார். உடனே அவர் சொன்னார், ஜென், உங்களிடம் ஒரு மாற்றத்தை நான் அடைய வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என்ன மாற்றம் உங்களுக்கு தேவை? ஒன்றுமில்லை, நான் நல்லதை செய்ய வேண்டும் என்று தான் எப்பொழுதும் நினைக்கிறேன். ஆனால் என் இதயம் முழுவதும் எந்த நேரத்தும் கெட்ட எண்ணங்களே நிரம்பி கிடக்கின்றன. அந்த கெட்ட எண்ணங்களிலே இருந்து என்னால் விடுபட முடியவில்லை. கெட்ட எண்ணங்களே இல்லாத மனிதனாக நான் இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் ஏதாவது வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டார். உடனே, இவ்வளவுதானே, நிச்சயமாக உங்களுக்கு வழிகாட்டுகிறேன் என்று சொல்லி ஒரு சீடனை அழைத்தார். தம்பி, அந்த அறைக்கு சென்று ஒரு மண்பானையை எடுத்துக்கொண்டு வா. அவன் பானையை எடுத்துக்கொண்டு வந்தான். அந்த பணக்காரர் முன்னாலே வை என்று சொன்னான். அந்த பணக்காரர் முன்னாலே வைத்தான்.
ஜென் அவனை பார்த்து சொல்கிறார், ஐயா, நன்றாக இந்த பானைக்குள்ளே பாருங்கள், ஏதாவது இருக்கிறதா உள்ளே? அவர் உள்ளே பார்த்தார், ஒன்றுமே இல்லை. மீண்டும் சொல்கிறேன், நன்றாக பாருங்கள், ஏதாவது இருக்கும், நன்றாக பாருங்கள் என்றார். அவர் மறுபடியும் நன்றாக பார்த்துவிட்டு உற்று பார்த்துவிட்டு சொல்கிறார், ஒன்றுமே இல்லை. அப்படியா? இந்த பானையை கொண்டு வந்த பையனை அழைத்தார். தம்பி, இங்கே வா, நீ இந்த பானைக்குள்ளே பார்த்துவிட்டு ஏதாவது இருக்கிறதா என்று சொல் என்றார். அவன் உள்ளே உற்று பார்த்துவிட்டு இருக்கிறது என்றான். பணக்காரருக்கு வியப்பு, நாம் பத்து முறை திரும்ப திரும்ப பார்த்தோம், ஒரு பொருளும் இல்லை, இவன் பொய் சொல்கிறானே, எது இருக்கிறது என்கிறான் இவன். ஆச்சரியத்தோடு பார்க்கிறார். உடனே இந்த ஜென் கேட்டார், தம்பி, பானைக்குள்ளே ஏதோ இருக்கிறது என்கிறானே, என்ன இருக்கிறது என்றார். ஐயா, காற்று உள்ளே இருக்கிறது. நீங்கள் எல்லாம் அறிவியல் படிக்கக்கூடிய பிள்ளைகள். இயற்கையின் படைப்பில் வெற்றிடம் என்பதே கிடையாது. ஒரு இடத்தில் வெற்றிடம் என்றால் உடனே காற்று வந்து நிரப்பிவிடும், வெற்றிடமே கிடையாது. இவன் சொன்னான், காற்று உள்ளே இருக்கிறது. அப்பொழுதுதான் பணக்காரர் பார்க்கிறார், ச்சீ, இந்த சின்ன செய்தி கூட நம் புத்திக்கு எட்டாமல் போய்விட்டதே என்று யோசித்தார். ஜென் கேட்கிறார், இந்த பையன் சொன்னது சரியா தவறா சொல்லுங்க. இல்லை, சரிதான், காற்று உள்ளே இருக்கிறது என்று பையன் சொன்னதை நான் ஒப்புக்கொள்கிறேன். சரி. பிறகு அவர் அதே பணக்காரரிடம் கேட்கிறார், ஜென், இந்த பானையை உடைக்காமல் இந்த காற்றை நீங்கள் வெளியே கொண்டு வர வேண்டும், உங்களால் முடியுமா? உடனே அவர் சொன்னார், நான் என்ன மந்திரவாதியா? பானையை உடைத்தால் தானே உள்ளிருக்கிற காற்று வெளியே போகும். நீங்கள் பானையை உடைக்க வேண்டாம் என்கிறீர்கள், உடைக்காத பானையிலிருந்து காற்றை எப்படி வெளியேற்ற முடியும்? முடியாது. அப்படியா? இந்த பையனை அழைத்தார், தம்பி, இந்த பானைக்கு சிறிய அளவுக்கு கூட சேதாரம் இருக்கக்கூடாது, இதற்கு உள்ளே இருக்கிற காற்றை உன்னாலே வெளியே கொண்டு வர முடியுமா? ஓ, கொண்டு வர முடியும். எப்படி கொண்டு வருவாய்? பொறுங்கள் ஐயா என்று உள்ளே போனான். இன்னொரு மண்பானை முழுவதும் தண்ணீரை நிரப்பிக் கொண்டான். அந்த தண்ணீரை எடுத்து வந்து இந்த மண்பானை முழுவதும் ஊற்றினான். தண்ணீர் உள்ளே போய் சேர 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 உள்ளிருக்கக்கூடிய காற்று மொத்தமாக வெளியே போய்விடுகிறது. இப்பொழுது பானையில் தண்ணீர் நிரம்பி விட்டது, காற்று வெளியே போய்விட்டது. இப்பொழுது காற்று வெளியே போய்விட்டதையா, தண்ணீர் மட்டும்தான் இருக்கிறது. பார்த்தீர்களா? இந்த பானைக்கு ஒரு சேதாரமும் இல்லாமல் உள்ளிருக்கிற காற்றை இந்த பையன் தண்ணீரை ஊற்றி வெளியே அனுப்பிவிட்டான். ஒப்புக்கொள்கிறீர்களா? ஒப்புக்கொள்கிறேன். இப்பொழுது உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் இதயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து கெட்ட நினைவுகள், கெட்ட எண்ணங்கள் எல்லாமே இந்த பானைக்குள் அடைந்து கிடக்கிற காற்று மாதிரி தான். இந்த காற்றை எப்படி வெளிப்படுத்தினான் இந்த பையன்? தண்ணீரை கொண்டு வந்து உள்ளே நிரப்பினான். உள்ளிருந்த காற்று வெளியே போய்விட்டது. நீங்கள் நல்லனவற்றை படியுங்கள், நல்லனவற்றை கேளுங்கள், நல்லதையே சிந்தியுங்கள். அவை அனைத்தையும் உங்கள் இதயத்திற்குள்ளே கொண்டு போய் கொட்டிக்கொண்டே இருங்கள். நல்லவை அனைத்தும் உள்ளே போய் சேர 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 கெட்டது அனைத்தும் தானாகவே உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். இதுதான் வழி, இதுதான் வழி. நாம் நல்ல நினைவுகளோடு இருக்கிற பொழுது மேன்மையான இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பது பொருள். ஒன்றை விலக்குவதற்கு இன்னொன்றை நாம் பெற வேண்டும். நான் இன்னொரு சம்பவத்தையும் சொல்கிறேன். ஒரு ஜென் தன்னுடைய சீடர்களோடு போய்கொண்டே இருக்கிறார். ஒரு கிராமத்தை விட்டு இன்னொரு கிராமத்திற்காக அவர் சென்று கொண்டிருக்கிறார். வழி நெடுக பார்க்கிறார்கள். இந்த பாதையின் இரண்டு மருங்கிலும் வெறும் களைகள் மண்டி கிடக்கின்றன. உடனே இந்த சீடர்களை பார்த்து ஜென் சொல்கிறார், களைகளாக மண்டி கிடக்கின்றனவே, இந்த களைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் என்ன செய்வது? உடனே ஒரு சீடன் சொன்னான், கையால் இந்த களையை எல்லாம் பிடுங்கி எறிந்தால் களை காணாமல் போய்விடும் என்றான். அப்படியா, சரி. இன்னொரு சீடனை பார்த்தார், தம்பி, அவன் கையால் களையை பிடுங்கி எறிந்தால் போதும் என்கிறான், நீ என்ன சொல்கிறாய்? ஐயா, கையால் இந்த களையை பிடுங்கி எறிவது என்று ரொம்ப நேரமாகும். ஒரு மண்வெட்டியை எடுத்து வெட்டி வெட்டி எடுத்து கிளைகளை நாம் தட்டிவிட முடியும். ஒரு மண்வெட்டியால் இதை அகற்றி விடலாம். அப்படியா, சரி. இது மூன்றாவது சீடனை கேட்டார், தம்பி, அவன் கையால் வெட்டி விடலாம் என்றான், இவன் மண்வெட்டியால் வெட்டி விடலாம் என்றான், நீ இங்க இருக்கிற களைகளை அப்புறப்படுத்த என்ன செய்யலாம் என்கிறார். அவன் சொன்னான், ரொம்ப எளிதையா, என்ன செய்யலாம்? தீ வைத்து கொளுத்தி விட்டால் அத்தனையும் கரிந்து சாம்பலாகிவிடும், களைகளே இருக்காது என்றான். ஒரு பதிலும் சென் சொல்லவில்லை. கையால் வெட்டியது சரி என்றும் சொல்லவில்லை, மண்வெட்டியால் வெட்டியது சரி என்றும் சொல்லவில்லை, தீ வைத்து கருகச் செய்வது சரி என்றும் சொல்லவில்லை. அவர் போயிட்டார். ஒரு ஆறு மாதமான பிறகு அதே சீடர்களோடு திரும்பி வருகிறார். வருகிற பொழுது பார்த்தால் சாலையின் இரு மருங்கிலும் நெற்பயிர்கள் அப்படியே காற்றில் அசைந்தாடிக் கொண்டிருக்கின்றன. இப்பொழுது ஜென் சொல்கிறார், களைகளை நீ வெட்டலாம் என்றாய், வெட்டினாலும் களை மறுபடியும் வரும்.
களைகளை நீ கைகளால் பறித்தாலும் மறுபடியும் வரும். களைகளை தீ வைத்து கொளுத்தினாலும் மீண்டும் களைகள் மண்டும். ஆனால் களை இருந்த இடத்தை அப்படியே விட்டு வைத்தால் மீண்டும் மீண்டும் களை வரத்தான் செய்யும். என்ன செய்ய வேண்டும்? ஒன்றை தவிர்ப்பதற்கு இன்னொன்றை கொண்டு வர வேண்டும். இந்த களைகள் இல்லாமல் நிலம் இருக்க வேண்டும் என்றால் அந்த நிலத்தில் பயிரிட வேண்டும். நெற்பயிர்கள் இப்பொழுது இடப்பட்டிருக்கின்றன, களைகள் காணாமல் போய்விட்டன, பயிர்கள் செழித்து ஓங்குகின்றன. அது போன்றுதான் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய களைகளை நீங்கள் அகற்ற வேண்டும் என்றால் நல்ல சிந்தனைகள் என்ற நெற்பயிரை நீங்கள் உள்ளுக்குள்ளே விதைக்க வேண்டும். எனவே நல்லனவற்றை சிந்தியுங்கள், நல்லனவற்றை படியுங்கள், நல்லவர்களாக இருங்கள். நான் கல்லூரியில் படித்த பொழுது, நான் பள்ளியில் படித்த பொழுது இருந்ததை விட இன்றைய சமூகம் சிதைந்து கிடக்கிறது. உண்மையில் என்னை விட நீங்கள் அறிவாளிகள். நான் பள்ளியில் படித்த பொழுதோ கல்லூரியில் படித்த பொழுதோ என்னுடைய சிந்தனையை சீரழிப்பதற்கு என்னை சுற்றி இவ்வளவு தீய சக்திகள் இல்லை. படிப்பை தவிர ஒன்றும் இல்லை. அதிகபட்சம் ரேடியோ வைத்து காது கொடுத்து பாட்டு கேட்கலாம், அல்லது சென்று திரைப்படம் பார்க்கலாம், அவ்வளவுதான். திரைப்படத்தை வீட்டிலேயே பார்க்க முடியாது, நாம் சென்றுதான் பார்க்க முடியும். எனவே என்னுடைய சிந்தனை சிதறுவதற்கு பெரிய அளவுக்கு அங்கே கெடுதி இல்லை. ஆனால் இன்று அப்படி இல்லை. உங்கள் படுக்கை அறைக்குள்ளேயே அனைத்தும் வந்து உங்களை சிதைக்க தொடங்கிவிட்டன. நீங்கள் உட்கார்ந்த இடத்திலேயே ஒரு தொலைக்காட்சி இருக்கிறது என்றால் அந்த தொலைக்காட்சியின் மூலமாக உங்களை கெடுப்பதற்கு ஆயிரம் செய்திகள் இருக்கின்றன. சமூக வலைதளங்களுக்குள்ளே போனால் உங்களை சீரழிப்பதற்கு ஓராயிரம் செய்திகள் இருக்கின்றன. கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வந்தால் எந்த தெரு பக்கம் வந்தாலும் டாஸ்மாக் கடைகள் உங்களை வரவேற்கின்றன. டாஸ்மாக் கடைகள் இந்த சமூகத்தை சீரழிப்பது போதாது என்று இன்றைக்கு போதை கலாச்சாரம் பெருகிவிட்டது. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தின் காம்பவுண்ட் சுவருக்கு பக்கத்தில் ஒருவன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். அவன் ஒரு சின்ன சாக்லேட் கொடுப்பதை போல பிள்ளையிடம் காசை வாங்கிக் கொண்டு ஒரு சாக்லேட்டை கொடுக்கிறான். அந்த சாக்லேட்டை எடுத்தவன் வாயில் வைத்தால் அவன் போதை காத்து கொள்கிறான். எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு போதை கலாச்சாரம் இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் ஏன் அதிகமான களவு நடக்கிறது, ஏன் கொலை நடக்கிறது, ஏன் பாலியல் பிறழ்வுகள் நடக்கின்றன? எல்லாவற்றுக்கும் காரணம் போதை கலாச்சாரம் தான். இவ்வளவு மோசமான இந்த போதை கலாச்சாரத்திற்கு நடுவேதான் நீங்கள் உங்களை நல்லவர்களாக வைத்துக் கொள்வது என்றால், சுற்றிலும் பற்றி எரிகிற நெருப்பு, பற்றி எரிகிற நெருப்புக்கு நடுவே தன்னை எரித்துக் கொள்ளாமல் ஒரு கற்பூரம் காப்பாற்றிக் கொள்வது எவ்வளவு கடினமானதோ அவ்வளவு கடினமானதுதான் இன்றைய சமுதாய சூழலில் நீங்கள் சிறந்த பிள்ளைகளாக உருவாவது. ஆனால் அந்த முயற்சி வேண்டும். நான் நல்லவனாக இருக்கிறேன், என் தாயும் தந்தையும் தான் எனக்கு நிறைவாக சொல்கிறேன். தமிழில் தொடங்கினேன், தமிழிலேயே முடித்தேன். tamil ஒரு அழகான மொழி.
தமிழில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளேயும் ஆழமான அர்த்தம் இருக்கிறது. இப்பொழுது கல்வி என்று ஒரு வார்த்தை தமிழில் இருக்கிறது. கல்வி நீங்கள் கற்க வந்திருக்கிறீர்கள் இல்லையா? கல்வி, கல்வி என்ற வார்த்தை எப்படி வந்தது? கல்லுதல் என்பதிலிருந்து வந்ததுதான் கல்வி. கல்லுதல் என்றால் என்ன? தோண்டுதல் என்று பொருள். நீங்கள் ஒரு மரம் வைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஒரு வீரியம் மிக்க நல்ல விதையை கொண்டு வந்து அந்த நிலத்தின் மீது அப்படி வீசி எறிந்து விட்டு போனால் விதை விருட்சமாக விதை விருட்சமாக வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அங்கே பள்ளம் தோண்ட வேண்டும், தோண்ட வேண்டும், தோண்டி விதையை உள்ளே வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் விதை விருட்சமாகும். கல்வி என்பது என்ன? உங்கள் உள்ளத்தை தோண்டுவது. உங்கள் மனதை தோண்டி அதற்குள்ளே நல்லனவற்றை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறதே, அதுதான் கல்வி. கல்லுதல், தோண்டுதல். அங்கிருந்து வந்ததுதான் கல்வி. எவ்வளவு அர்த்தம் இருக்கிறது என்று பாருங்கள். பல இடங்களில் பார்க்கிறேன், என் பிள்ளைகள் தொடக்கம் தொட்டு இன்று வரையில் என்னை அப்பா என்றுதான் அழைப்பார்கள், அம்மாவை அம்மா என்றுதான் அழைப்பார்கள். ஆனால் இன்றைய கலாச்சாரம் எங்கே சீரழிந்து கிடக்கிறது? தாயே அம்மா என்று குழந்தை அழைப்பதை விரும்பவில்லை. தாயே சொல்கிறார், எவ்வளவு செலவழித்து உன்னை அந்த கான்வென்ட்டில் சேர்த்திருக்கிறேன், கழுதை இன்னமும் என்னை நீ அம்மான்னு சொல்ற, பக்கத்து வீட்டுல பாரு என்ன அழகா அந்த புள்ள மம்மின்னு சொல்லுது, நீ இப்பவும் அம்மான்னு சொல்றீங்க, மம்மின்னு சொல்லுன்னு தாய் சொல்றான், டேடின்னு சொல்லுன்னு அப்பா சொல்ற. யோசிக்க வேண்டும். இதை சொல்லி நான் முடிக்கிறேன். அம்மா, அப்பா, இந்த சொற்களை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். tamil எப்படிப்பட்ட மொழி என்பது உங்களுக்கு தெரிந்துவிடும். இந்த மொழியை அழிக்க விடலாமா? அம்மா முதல் எழுத்து ஆ, உயிர் எழுத்து. அதற்கு அடுத்த எழுத்து இம், மெய் எழுத்து. அதற்கு அடுத்த எழுத்து மா, உயிர் மெய் எழுத்து. தமிழில் உள்ள எழுத்துக்களை இந்த மூன்று வகையாகத்தான் பிரிக்கிறோம்: உயிரெழுத்து, மெய் எழுத்து, உயிர் மெய் எழுத்து. இந்த அம்மாவை எப்படி நம் மூதாதையர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். ஆ என்ற உயிர் எழுத்து, இம் என்ற மெய் எழுத்து, மா என்ற உயிர்மெய் எழுத்து, மூன்றும் சேர்த்து அம்மா. ஏன் இப்படி வைத்தான்? உங்களுக்கும் எனக்கும் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் தன்னுடைய கருவில் உயிரை தருபவள் அம்மா. அவள் உயிரை தருபவள் என்று உங்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் முதலில் உயிர் எழுத்து ஆவை வைத்தான்.
வெறும் உயிர் மட்டுமே வெளியே வந்து உலவ முடியாது. அதனால் இந்த உயிர் உள்ளுக்குள்ளே உறைந்து அது வெளியே வருவதற்காக மெய்யை கொடுக்கிறாள். ஒன்பது மாதம் ஆயிரம் சிரமங்களுக்கு இடையே அம்மா மெய் கொடுக்கிறாள். மெய் என்றால் தமிழ் உடம்பு. முதலில் உயிர் கொடுத்தாள், உயிரெழுத்து ஆ. அந்த உயிர் இருப்பதற்கு மெய் கொடுக்கிறாள், மெய் எழுத்து இன். பத்து மாதம் முடிந்த பிறகு உங்களையும் என்னையும் உயிர் மெய்யாய் இந்த மண்ணில் அவள் உலவ விடுகிறாள் என்பதனாலேதான் உயிர் மெய் எழுத்து மா. நீங்கள் அம்மாவை அழைக்கிற பொழுதெல்லாம் அம்மா அம்மா என்று சொல்லும் போதே, அம்மா நீதானே எனக்கு உயிர் கொடுத்தவள், நீதானே இந்த உயிர் இருப்பதற்கான உடம்பு கொடுத்தவள், நீதானே என்னை உயிரோடும் உடம்போடும் இந்த மண்ணில் உலவச் செய்தவள் என்று சிந்தித்து சிந்தித்து அம்மா அம்மா என்று சொன்னார். சாகர வரையில் அம்மாவின் கண்ணிலிருந்து ஒரு துளி கண்ணீர் வருவதை கூட உங்களால் சகித்துக் கொள்ள முடியாது. புரிந்து கொள்ளுங்கள். நான் ஒவ்வொரு நாளும் ஆறாம் வகுப்பு தொடங்கி இன்று வரை செய்கிறேன். ஆசிரியர்களுடைய பணி மிக முக்கியமானது. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிற பொழுது எனக்கு என்ன பதினோரு வயது, இன்று எனக்கு எழுபத்தி ஆறு நடக்கிறது. ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் போய்விட்டன. ஆறாம் வகுப்பில் நான் படித்துக் கொண்டிருக்கிற பொழுது என் வகுப்பாசிரியர் ஒரு நாள் திடீரென்று ஒரு கேள்வி கேட்டார். பிள்ளைகளே, நீங்கள் கடவுளை கண்டிருக்கிறீர்களா என்றார். எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. கடவுளை எப்படி காண முடியும்? கடவுளை எப்படி காண முடியும்? நாங்கள் யாருமே கண்டதில்லை. என் ஆசிரியர் சொன்னார், இல்லை, நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். நாங்கள் கடவுளை கண்டிருக்கிறோமா? ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். யாரை சொல்கிறார் ஆசிரியர் என்று பார். பிறகு ஆசிரியர் சொன்னார், வானத்தில் எங்கோ இருப்பதாக சொல்லப்படுகிற கடவுளை பற்றி கவலைப்படாதே. உன்னை ஈன்றெடுத்து உன்னை வளர்த்து ஆளாக்குவதற்காக வந்து வாய்த்த உன்னுடைய தாயும் தந்தையும் தான் உன் கண்ணெதிரே உலவுகின்ற கடவுள்கள் என்பதை முதலில் புரிந்து கொள். கடவுளை வெளியே தேடாதே. உன் தாயிடம் கடவுளை பார், உன் தந்தையிடம் கடவுளை பார். எழுதப்படாத பலகையாக இருந்த என் இதயத்தில் அந்த ஆசிரியர் எழுதி வைத்தார். அன்று தொட்டு இன்று வரை நான் உலகம் முழுவதும் செல்கிறேன். நான் செல்லாத நாடு இல்லை. எந்த நாட்டுக்கு சென்றாலும், விமானத்தில் பறந்தாலும், ரயிலில் சென்றாலும், எங்கு போனாலும் காலை பொழுது விடுகிறது, புலர்காலை பொழுது மலர்கிறது என்றால் உடனே நான் கண் திறந்து பார்க்க மாட்டேன், உடனே வாய் திறந்து பேச மாட்டேன். இன்று வரை அதை செய்கிறேன், இறப்பு வரை அதை செய்கிறேன்.
பொழுது விடிந்து விட்டது என்ற நினைவு வந்தவுடனே மெல்ல இரண்டு என் உள்ளங்கைகளை விரித்து என் கண்களுக்கு முன்னாலே கொண்டு போய் வைப்பேன். பிறகு மெல்ல கண் திறந்து பார்ப்பேன். என் வலப்புறத்தில் என் தாயை தரிசிப்பேன், என் இடப்பக்கத்தில் என் தந்தையை தரிசிப்பேன். ஒவ்வொரு நாளும் எனக்கு வழங்கப்படுகிற முதல் தெய்வ தரிசனம் என் தாயும் என் தந்தையும் தான். அதற்கு பிறகு வாய் திறந்து அம்மா என்பேன், பிறகு அப்பா என்பேன், அதற்கு பிறகுதான் எதையும் பேசுவேன். இந்த நன்றி உணர்ச்சி எனக்கு எப்படி வந்தது? அம்மா என்ற tamil சொல் எனக்கு கற்றுக் கொடுத்தது. யோசியுங்கள், அம்மா, நீங்கள் எதை கேட்பதாக இருந்தாலும் அப்பாவிடம் போக மாட்டீர்கள், அப்பா அடிப்பார். உங்களுக்கு என்ன வேண்டும் என்றாலும் அம்மாவிடம் செல்வீர்கள். ஏன்? அம்மா மென்மையானது, ரொம்ப ரொம்ப மென்மையானவள். அவள் மென்மையானவள் என்பதை உங்களுக்கு சொல்வதற்காகத்தான் tamil சொல்கிறது அம்மா, இம்மா, மெல்லின எழுத்துக்களை அது வைத்திருக்கிறது. அப்பா அம்மாவை போல் மென்மையானவன் இல்லை, அவன் கொஞ்சம் வன்மையானவன். அதனால் தான் அப்பா இப்பா வல்லின எழுத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் நூறு முறை அம்மா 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 என்று சொன்னாலும் வாய் நோகாது. பத்து முறை அப்பா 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 என்றாலும் வாய் நோகாது. அப்பா என்பவன் வன்மையானவன், அம்மா என்பவள் மென்மையானவள் என்பதை கூட எவ்வளவு சூசகமாக சொல்லிக் கொடுக்கிறது என் மொழி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே தமிழை படியுங்கள், தமிழை சுவாசி, தமிழை நேசி, தமிழின் மூலமாக tamil மண் சார்ந்த பண்பாட்டு பெருமைகளை எல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். இந்த தமிழின் மூலமாக நம்மை நாம் அறிந்து நலமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.